அல்லாஹ் என்ன காப்பாத்து. இவ்ளோ சின்ன வயசுல எனக்கு ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ, கனவா கண்டேன். யா இப்படிலாம் கனவு வருது. சீக்கிரம் இந்த உலகத்தை விட்டு போயிடுவோமோ? நமக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலையே. இத யார்ட்டையாவது சொல்லணுமே.
என்னடா, இப்போதான் முழிச்சியா? சரி வா, பள்ளிக்கு போலாம்.
நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். எனக்கு ஹார்ட்.
டேய் நிறுத்து. கெட்ட கனவு கண்டா யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு தெரியாதா?
சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது?
ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க, கெட்ட கனவு கண்டா ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடிட்டு இடதுபுறமா திரும்பி 3 முறை துப்பணும்.
அப்போ இடது பக்கம் யாரா படுத்து கிடந்தா என்ன செய்ய?
தூ தூ தூ, இப்படி துப்புனா போதும். காரி துப்பிராத. ரொம்ப மோசமான கனவாயிருந்தா 2 ரகா தொழுதுக்கோ. ஆனா அந்த கனவ பத்தி யார்கிட்டயும் சொல்லாத. உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
கனவுல கண்டது நடக்காதுலா?
நடக்காது. அது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பயம்? நீ யார்கிட்டயும் சொல்லாம இருந்தா போதும்.
ஓ சரி, நான் சொல்லல. அப்போ நல்ல கனவு கண்டா சொல்லலாமா?
நல்ல கனவு நபித்துவத்தின் 46 பாகங்களில் ஒன்று. அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியது. நீ விரும்பிய கனவ கண்டா உனக்கு மிகவும் நேசத்திற்குரியவர தவிர யார்கிட்டயும் சொல்லாத.
சரி, இன்ஷா அல்லாஹ் நான் 2 ரகா தொழுதுட்டு வாரேன்.